அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, நான் வேறு ஒரு சீட்டில் இருக்கேன். நான் உங்களுக்கு அதை ஆல்ரெடி ஒரு வேறு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த காணொலி Thiru என்ன தனியாக இருந்து பேசுகிறீங்கன்னு யோசிப்பீங்க. அதாவது என்னென்னா, ரெண்டு விஷயம் சொல்லணும், இல்லை மூணு விஷயம் சொல்லணும். ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு Sorry சொல்லிக்கணும், thank you சொல்லிக்கணும். ஸோ இந்த காணொலிக்கு விவரமாக போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டையும் ஊக்கத்தையும் தருமென்று சொல்லிக்கொண்டு, ஸோ வாங்க எதுக்காக Sorry என்று பார்ப்போம். Sorry சொல்லணும். நீங்கள் யோசிக்கலாம், Thiru நேற்று அந்த பார்ட் 2 தானே இன்றைக்கி வரணும், ஏன் நீங்கள் தனியாக இருந்து பேசுகிறீங்கன்னு. ஆமாம், அதான் வந்திருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, கார்ட் ஒர்க் பண்ண மாட்டேங்குதே, எஸ்டி கார்டு வந்து ஃபார்மட் பண்ண சொல்லிட்டுதே. அது என்னென்னா, எஸ்டி கார்டு நாங்கள் கேமராவில் தான் ஷூட் பண்ணுறாங்க. எஸ்டி கார்டு வந்து ஃபார்மட் பண்ண சொல்லிட்டு, ஃபார்மட் பண்ண என்னென்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஃபார்மட் பண்ணுனா என்ன நடக்கும்னா, எஸ்டி கார்டில் இருக்கிற எல்லா வீடியோஸும் ஃபோட்டோஸும் டிலீட் ஆயிடும். அது ஏன் அப்படி ஆகிறதுனா, மோஸ்ட்லி கேமராஸ் வந்து விண்டோஸ் அக்சஸ் தான், அண்ட் நான் iOSல தான் அதை எடிட் பண்ணுவேன். ஸோ அதை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறால அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, எஸ்டி கார்டு வந்து ஓவர் 2-3 இயர்ஸ்னாலும் ஃபார்வர்ட் பண்ணி தான் ஆகணும். இது ரெண்டுமே எனக்கு பொருந்தும். ஸோ அதனால நான் வீட்டை போயிட்டு ஒன்று ட்ரை பண்ணணும், விண்டோஸில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணணும். விண்டோஸில் போட்டு மறுபடியும் ரிகவரி பண்ணேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த வீடியோ போட்டு காட்டுவேன். ஏன்னா அது செம்ம காமெடியான செம்ம ஃபன்னான வீடியோ. எனக்காக ஒருத்தர் சிரித்தார். அது யாருன்னு சொல்லலை, ஏன்னா அது சொன்னால் அது சஸ்பென்ஸாக இருக்காது. அது யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அந்த வீடியோவில் நடந்துச்சு. ஆனால் பார்ட் 2 நான் பண்ண தப்பு, ஹாஃப் எடிட் பண்ணி நேற்று போட்டுட்டு இன்றைக்கி ஹாஃப் எடிட் பண்ணி இன்றைக்கி போடுவேன். ஏன்னா ரொம்ப லென்த் ஆகிடணும், இன்றைக்கி போடணும்னு இருந்து அது இப்படி ஆயிடுச்சு. பார்ப்போம், I will try. So அதுக்காக தான் Sorry, அதனால தான் இந்த video. And then thank you சொல்லிக்கணும். காரணம் என்னென்னா, முந்தா நைட்டு போட்ட தேர் வீடியோவில், முந்தா நைட்டு இல்லை சண்டே போட்ட தேர் வீடியோவில் சொல்லியிருந்தேன், எங்களுக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு அளித்தாங்கன்னு. அந்த சப்போர்ட் பண்ண உறவுகளுக்கு ரொம்ப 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 நன்றி. நான் அதை ஷார்ட்டாக சொல்லி போட்டு விட்டுட்டேன், அதை அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, என்னோடய தப்பு. ஸோ என்னென்னா, எங்களுக்கு நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, சரியா? ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதை நீங்கள் அன்னைக்கு நிரூபிச்சிங்க, அது உங்களோட சப்போர்ட்டை வெளிப்படுத்தினீங்க.
அண்ட் அதுக்கு ரொம்ப thanks தங்கச்சிமாருங்க, அக்காமாருங்க, நீங்கள் எல்லாம் எங்கள் கூட வந்து பேசுனதுக்கு. அண்ணாமார், அங்கிள்மார் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்ட் ஒரு தங்கச்சிக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். தங்கச்சி, I'm really sorry. நீங்கள் திருவக்கான்னு வந்து என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட என் கூட கதைச்சிங்க. ஆனால் எனக்கு அவங்க கூட ரொம்ப நேரம் கதைக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பக்தர்கள் கூட்டம், நான் தனியாக வந்ததில்ல. ஸோ அதனால் I'm really sorry. ஆனால் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் பார்த்தோன்னா கண்டிப்பாக மறுபடியும் என் கூட வந்து பேசுங்க. அண்ட் நானும் நிறைய டைம் எடுத்து நீ பேச ட்ரை பண்ணுவேன். அதுக்கு really sorry and thank you உங்களோட சப்போர்ட்டை காமிச்சதுக்கு. அண்ட் நிறைய பேர் அவங்க கண்ணு கேட்டாங்க, Thiru உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, இப்போ சில விஷயங்களுக்கு எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது. அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கேன். என்னென்னா, நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கோம். இன்ஸ்டாகிராமில் வந்து Thiru on Tour இதே பேர் தான், இதே லோகோவோட எங்களோட பேஜ் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அதில் நீங்கள் வந்து எங்களுக்கு இன்பாக்ஸ் பண்ணலாம், கால் பண்ணலாம். நான் இல்லை ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம். மோஸ்ட்லி இன்ஸ்டாகிராம்னா இன்ஸ்டாவில் நாங்கள் வந்து ஆக்டிவாக இருப்போம் கண்டிப்பாக. யூடியூப்பில் நீங்கள் கமெண்ட்ஸ் எழுதலாம். ஆனால் சில விஷயங்கள் எல்லாருக்கும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைன்னு எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் வந்து உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே வந்து போட்டு விட்றேன். Thiru on Tour இதே ஐடி தான், Thiru_on_tour, சரியா? இதே ஐடி, இதே லோகோ. ஸோ இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன். நேத்தியான் காணொலியில் இந்தியா காணொலி பார்ட் 2 வராததுக்கு சாரியும், உங்களோட ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியும். எங்களோட இன்ஸ்டாகிராமும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இன்ஸ்டாகிராம் பேஜையும். ஸோ வேறு என்ன சொல்லணும்னு நினச்சினா இல்லை, இவ்வளோ தான். ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. And இப்போது இந்த காணொலி இதோடு முடிச்சுக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் Thiru போதும் நிப்பாட்டுன்னு, நிப்பாட்டுறேன், போதும். ஸோ நாளைக்கு ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. பாய்.